வணக்கம்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்ப இந்த கடந்த ரெண்டு மூணு நாளாவே வந்துட்டு இந்த ஃபெங்கால் புயல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாரையும் கொஞ்சம் பயமடைய வச்சிருச்சுட்டே சொல்லலாம். இந்த ஃபெங்கால் புயல் எங்க கரையை கடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரிக்கும் மரக்காணத்துக்கும் இடையில இருக்கிற கோட்டக்குப்பம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கிராமம், அங்கதான் கரையை கடந்திருக்கு. அதை சுத்தி இருக்கிற பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரி வழியா திண்டிவனம் இடையில இருக்கிற சில பல கிராமங்கள், அதாவது கிளியனூர், இந்த பக்கம் திண்டிவனம், திண்டிவனம் பக்கத்துல சுத்தி இருக்கிற கிராமங்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் பலத்த சேதம் அப்படின்னு சொல்லலாம். திண்டிவனத்துல பொறுத்த வரைக்கும் ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப நாளுக்கு அப்புறம், நீண்ட வருடத்துக்கு அப்புறம் இந்த மழை வந்து பெய்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உம் நானுமே இப்பதான் முதல் முறையா இந்த மாதிரி பாக்குறேன். இப்ப எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா, நேத்து காலையில வந்துட்டு பவர் கட் ஆனிச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் பவர் இன்னும் இபி வந்து சப்ளை கொடுக்க காணும். ஏன்னா அங்கங்க மரங்கள்லாம் வந்து விழுந்திருக்கிறதுனால இபி சப்ளை இன்னும் வரல. இது வந்து பாத்தீங்கன்னா திண்டிவனத்துல இருக்கிற காவேரி பாக்கம் அப்படின்ற ஒரு ஏரி சொல்லுவாங்க. என்ன விளையாட்டு இருக்கு இந்த மழையில? மீன் பிடிக்கிறீங்களா? பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நண்டு சிண்டு எல்லா பசங்களும் அந்த ஏரியாவில நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் பாதிப்பான விஷயம் தான். ஏன்னா இதை நம்ம இங்கெல்லாம் ஏதாவது ஓரம் எந்த நேரத்துல எந்த பாதிப்பு வரும்னு சொல்ல முடியாது. இதுல உட்காந்து பசங்க எல்லாம் விளையாடுறாங்க. சும்மா அவங்களை மிரட்டி விட்டேன். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இது அந்த கலைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஓட ஓரமா ஓடுது. இதே மாதிரியா ஜனங்கள் ஏரின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி இருக்கு. அங்கேயும் வந்துட்டு தண்ணி ஃப்ளோ நிறைய போயிட்டே இருக்கு. நம்ம அடுத்து அந்த வீடியோல பார்க்கலாம். இது காவேரி பக்கம் ஏரி. சரி, சரி, பாய். இங்க பாருங்க, இவங்க எல்லாம் வந்து ஃபுல்லா வந்து ஜனங்களாம் மீன் பிடிக்க வந்திருக்கிறாங்க. ஏன்டா இந்த கிளைமேட் எப்படி இருக்கு, மீன் பிடிக்கிறீங்கன்னு கேட்டாக்கா, கிளைமேட் நல்லா இருக்கு, ஆனா மீன் பிடிச்சா அது ரிஸ்க் இல்ல. அதுல போய் தண்ணியில விழுந்து ஆட்டம் போட்டு அங்கேயே இருக்குங்களா? எல்லாம் நல்லா பண்ணுதுங்க. இதுங்களுக்கு அந்த மழையும் தெரியல, புயலும் தெரியல, ஜாலியா என்ஜாய் பண்ணுதுங்க. பசங்க எல்லாம் அப்படித்தானே இருப்பாங்க. ஏ, பாத்து சேஃபா வீட்டுக்கு போங்கடா.